Hi friends, welcome to CNR English Academy. இன்றைக்கி வீடியோவில் தம்ப்நெயில் பார்த்துட்ருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் கம்யூனிட்டியே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கல்வி மானிய கோரிக்கை தமிழ்நாட்டில் நடந்துகிட்ருக்குது. இன்றைக்கி ஒரு நூன் டைமில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸு தெரிய வந்தது. ஒரு சில பேருக்கு தெரிஞ்சும் இருக்கும் ஆல்ரெடி. அதோட டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஸோ எஸ்ஜிடியை பொறுத்த வரைக்கும் இடைநிலை ஆசிரியர்களை தேர்வு செய்யும் பணி தொடங்கியது அப்படின்னு சொல்லி நம்மளோட எஜுகேஷன் மினிஸ்டர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் சொன்னதை வந்து நம்ம பார்த்தோம். இது எல்லாருக்குமே சந்தோஷமான ஒரு விஷயந்தான். இந்த இன்ஃபோ வந்து, அதாவது ஆசிரியர்களை தேர்வு செய்யும் பணி தொடங்கிடுச்சு அப்படின்னு சொல்லும்போதே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு இன்ஃபோ தான். ஆனால் இந்த 2868 அப்படின்ற அந்த நம்பரில் வந்து சேஞ்சஸ் இல்லை. அதாவது ஆடண்டமோ 110இன் கீழே அறிவிப்புகளோ இதை வந்து நிறைய எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போவுமே வந்து ஹோப் இருக்குது. இன்னும் பெருசாக எதுவும் நடந்துடல. அதுக்காக வந்து ரொம்ப யாரும் பேனிக் ஆக வேண்டிய தேவை கிடையாது. எப்போ வேணாலும் அதை பற்றி இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து வரலாம். நம்ம ஃபஸ்ட்டு எதிர்பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா கல்வி மானிய கோரிக்கையில். ஆனால் அது இன்றைக்கி சொல்லலை அப்படின்றதுனால அது ஆட் ஆகாது அப்படின்னு கிடையாது. அது வந்து டீச்சர்ஸ் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதுக்கு இன்னொரு ஒரு க்ளூவும் இருக்குது. ஆப்போசிட் சைடு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 20,000 பணியிடங்கள் வந்து கல்வித்துறையில் இருக்குது அப்படின்னும் மென்ஷன் பண்ணி இன்றைக்கி பேசியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக சேஞ்சஸ் வந்து வரும். நம்மளால் வந்து அந்த நம்பர்ஸை தான் எதிர்பார்க்க முடியல. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் வந்து இவ்வளோ வரும் இவ்வளோ வராது அப்படின்னு யாராலையுமே வந்து சொல்ல முடியாது. ஆனால் இன்னுமே வந்து சைன் இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னால் இது எலெக்ஷன் டைம் அப்படின்றதுனால கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு ஹோப் இருக்குது, கவர்மெண்ட்டால் முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது கண்டிப்பாக அதை சொல்லி உடனுக்குடனே ப்ராசஸ் நடந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டரை மேக்ஸிமம் ஆஃப் the teachers வாங்கிடுவாங்க, வாங்கணும். அதுதான் நம்ம எல்லாரோட ப்ரேயர்ஸும். ஓகே, அண்ட் இன்னொரு இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா 1915 முதுகலை ஆசிரியர்கள் தேர்வு விரைவில் அறிவிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானரில் கொடுத்த நம்பரில் வந்து எந்த சேஞ்சஸுமே இல்லை. அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இதே 1915 வேகன்சிஸ் கொடுத்துருந்தாங்க, நம்பர் ஆஃப் வேகன்சிஸு. ஆகஸ்ட்டில் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும்னும், அதே மாதிரி ஸ்கெடியூல் ஆஃப் எக்ஸாம் பார்த்திங்கன்னா நவம்பரில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது இன்னமுமே வந்து நமக்கு வந்து டவுட்ஸ் இருந்தது, கொஞ்சம் தள்ளி போகுமா இல்லை சொன்ன டைம்லேயே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்துருமா அப்படின்னு சொல்லி. இது வந்து பார்த்திங்கன்னா இன்டைரக்டாக ஒரு இன்ஃபோ டீச்சர்ஸ்க்கு எல்லாருக்குமே, ஐ மீன் பிஜி டீச்சர்ஸ்க்கு கண்டிப்பாக tentative month of notification August அப்படின்றதுல எந்த சேஞ்சஸும் இருக்காது. இன்னமுமே முன்னாடியே வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. பொதுவாக பார்த்திங்கன்னா டென்டேட்டிவ் மந்த் அப்படின்னு சொல்லும்போது அந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுக்குற மந்த்தை விட அடுத்த மாதம் அப்படி தள்ளி போகும். ஆனால் இவங்க வந்து விரைவில் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சேர்த்துருக்கிறதுனால டீச்சர்ஸ் வந்து கொஞ்சம் அலர்ட்டாக வந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க இன்னமுமே வந்து அதிகமான எஃபர்ட்ஸை போடுங்க. மற்ற எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் மாதிரி இந்த 2025, அதுவும் பர்டிகுலராக பிஜி டீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லெத்தார்ஜிக்காவோ லீனியண்ட்டாவோ இருந்துடாதீங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 4000 வேகன்சிஸ் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த எக்ஸாமுக்கு அப்புறம் நமக்கு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பி தான், அதாவது டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானரில். ஸோ எப்போ வேணால் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். நமக்கு முன்னாடியே ஒரு ஹிண்ட்டுமே வந்து கொடுத்துட்டாங்க. So be alert. இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் உங்கள் எல்லாருக்கும் ரீச் ஆகணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த வீடியோ. ஸோ இதுக்கு ரிலேட்டடாக இன்னும் ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் உங்களோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Up to this I conclude. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you friends, thanks for வாட்சிங்.